ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நல்ல டேஸ்டா உளுந்தங்கஞ்சி தாங்க பார்க்க போறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஹெல்தியா இருக்குங்க. அது இல்லாம மழை காலமா இருக்கு, சுட சுட உளுந்தங்கஞ்சி அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, ஒரு கப்பு உடைச்ச கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. பேன்ல சேர்த்துட்டு இதை போல நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹைல வைக்க வேணாம், கருகிருங்க. பாருங்க, லோ ஃப்ளேம்ல வச்சு நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதை போல வறுத்துட்டு இப்ப நல்ல வாசனை வந்துருச்சுங்க. ஒரு தட்டுல மாத்திக்கலாங்க. இப்ப குக்கர்ல நம்ம புழுங்கல் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்த பிறகு உளுந்து வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொலையே வேகணும் இல்லையா, அதனால 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 5 டம்ளர் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா கொலைய வெந்திருக்கும். பாருங்க, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்ப சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்ப 4 விசில் வரணுங்க. அதுக்குள்ளார தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நம்ம தேங்காவை பாருங்க, ஒரு தேங்காய் ஃபுல்லா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை அப்படியே மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இதை போல நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்து இப்ப ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இதை போல ஃபில்டர் பண்ணி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்ப ஓபன் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பரா பாருங்க, கொழைய வெந்து சூப்பரா இருக்குங்க. இந்த அளவுகள்ல இருக்கணுங்க. பாருங்க, ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்ப பவுல்ல மாத்திக்கலாங்க. இதை போல பவுல்ல மாத்தின பிறகு தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட உளுந்தங்கஞ்சி வாவ், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அச்சோ, இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு பாருங்களேன். இது கூட தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இதை போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஹெல்தியா சாப்பிடலாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.